அனைத்துலக ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். திருவாக்கும் செய்கரமும் கைகொட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானவரும் ஆணைமுகத்தனை காதலால் கூப்புவார்தம் கை. இப்போ நாம் பார்க்கக்கூடிய வீடியோ அப்படிங்கிறது மாசி மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். பொதுவாகவே 12 மாதங்கள் உண்டு, நமக்கு தெரியும் 12 மாதங்கள் உண்டு. 12 மாதங்களுக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். ஆனால் இந்த மாசிக்கு மட்டும் அதிகமான சிறப்புகள் கொண்ட மாதம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மாசி மாதம் வந்து 11வது மாதமாக வருது. அந்த மாசி மாதம் வந்து கும்ப வீடு. மாசி மாதம் அப்படின்னா கும்ப வீட்டை தான் அது குறிக்கும். கும்ப வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கிற காலத்தை தான் நம்ம மாசி மாதம் சொல்கிறோம். அப்போ இந்த கும்ப ராசி அப்படிங்கிறது ஜோதிட தத்துவத்தின்படி சிரராசி. சிரராசி அப்படிங்கிறது சிரம்ன்றது நிலையானது அப்படின்னு அர்த்தம். அப்படி கும்பராசின்றது சூரியன் பயணிக்கூடிய அந்த கும்பராசியில் பயணிக்கூடிய சிர மாதமான இந்த மாசி மாதத்துக்கு என்ன ஏற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனியினுடைய சொந்த வீடு கும்ப வீடு. அதாவது சனி ஆட்சி பலம் அடையக்கூடிய மூலத்திரிகோண பலம் அடையக்கூடிய வீடு அந்த கும்ப வீடு. ஸோ அதனால தான் மாசி மாதத்துக்குன்னு சிறப்பான ஏற்றங்கள் உண்டு. சனி அப்படிங்கிறது பாரம்பரியமான விஷயங்களுக்கான காரகத்துவம் கொண்ட கிரகம். ஸோ இந்த மாசி மாதத்தில் என்ன அதிகமாக நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரம்பரியமான பழமையான வழிபாடுகள், ரொம்ப உக்ரமான தெய்வங்களுக்கான வழிபாடுகள் மாசி மாதத்தில் தான் நடைபெறுது. ஸோ அப்பேற்பட்ட ஏற்றம் கொண்ட மாதம் மாசி மாதம். ஸோ இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிரராசி அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். சிரராசியில் சூரியன் பயணிக்கக்கூடிய காலத்துக்கு பேர் விஷ்ணுபதி புண்ணிய காலம் பேர். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரக்கூடிய நாளில் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு 27 சுற்று கொடிமரத்தோட பெருமாளையும் சேர்த்து சுற்றி உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி 27 சுற்று, ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு மஞ்சள் நிற ரோஜாப்பூ கம்பத்தடி, அதாவது கொடி கம்பத்துக்கு அடியில் வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கையை சொல்லிட்டு வந்தீங்கன்னா ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு பூ இது மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வேண்டுதலை வச்சிங்க அப்படின்னா என்ன வேண்டுதலாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. நாமளும் அனுபவத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்பேற்பட்ட இந்த மாசி மாதத்துக்கான பலன்களை நம்ம 12 ராசிக்கும் பார்ப்போம்.
விருச்சிக ராசி நேயர்கள், அதாவது விருச்சிகம் அப்படின்றது மறைமுக தாக்குதல் நடத்தும் ராசி அப்படின்னு பேர். நேராக யார்கிட்டையும் மோத மாட்டாங்க, மறைவாக நின்று தங்களுடைய எதிர்ப்புகளை மறைமுகமாகவே காட்டக்கூடிய ராசி விருச்சிக ராசி. தங்களை ஒருத்தருக்கு பிடிக்கலைன்னா கூட அவங்கள்ட்ட நேரடியாக சண்டை போடாமல் மறைமுகமான நடவடிக்கைகள் மூலமாகவே அவங்கள வந்து தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு திறன் யார்கிட்ட இருக்குன்னா விருச்சிக ராசிக்கிட்ட இருக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடியவங்க, ரொம்ப அறிவுபூர்வமானவங்க, ரொம்ப ஆக்கப்பூர்வமானவங்க. உடல் மற்றும் மனம் மிகப்பெரிய ஒரு வலிமையோடு இருக்கும். ரெண்டு தன்மைகளாக உடல் மனம் ரெண்டும் சேரும்போது தான் ஒரு விஷயத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக செய்ய முடியும். அந்த ஒரு அமைப்பு யார்கிட்ட இருக்குன்னா விருச்சிகத்தில் இருக்குது. ஸோ இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் இருக்கக்கூடிய இந்த மாத கிரகங்கள் மற்றும் வருட கிரகங்கள் நிலையை கொண்டு மாசி மாதம் என்ன விதமான பலன்கள் நடக்குது அப்படிங்கிற ராசி பலன் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். விருச்சிக ராசிக்கு மாத கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கும் 6 கூடியவனான செவ்வாய் 3ஆம் வீட்டில் உச்சம் அடைகிறாங்க. 7 12 கூடியவரும் 3ஆம் வீட்டில், 8 11 கூடியவரும் 3ஆம் வீட்டில். ஸோ இந்த காம்பினேஷன். 4ஆம் வீட்டு அதிபதியான சனி 4ஆம் வீட்டிலே ஆட்சி பலம். சந்திரனுக்கு 4ல் சனி போகும் காலம் அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு பேர். 5ஆம் வீட்டு ராகு 2 5 கூடிய குரு 6ல். இந்த மாதிரியான ஒரு அமைப்பு என்ன பலன் சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு இது நல்ல காலகட்டம் அல்ல அப்படிங்கிறது ஒத்த வரியில சொன்னாலும் இன்னும் நம்ம விரிவாகவும் பார்ப்போம். ராசிநாதன் செவ்வாய் 3ஆம் வீட்டில் உச்சம் அடைகிறது. உச்சம்ன்றது பலம் தான். ராசிநாதன் அப்போ ராசிக்காரங்க பலமாக இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இது என்னன்னா 6ஆம் வீட்டு அதிபதியாகி உச்சம் அடைகிறதுனால சகோதர வழிகளில் பிரச்சனை கொடுக்கும். சகோதர வழிகளில் பஞ்சாயத்து, வம்பு வழக்கு, மனக்கசப்புகள், பிரச்சனைகள் இதெல்லாம் கொடுக்கும். 12ஆம் வீட்டை குரு பார்க்கறதுனால வெளிநாட்டு பயணங்கள் இந்த சமயத்தில் அதிகமாக விருச்சிக ராசிக்கு இருந்துகிட்டு இருக்கும். வெளிநாடு போவாங்க, வெளிநாடு சுற்றுவாங்க. தொழில் ரீதியான வெளிநாட்டு பயணமாக இருக்கும். ஏன்னா குரு ஏழு காலத்தில் 10ஐயும் பார்க்குது, 12ஐயும் பார்க்குது, 2ஐயும் பார்க்குது. எதிர்கால திட்டங்களை மனசில் வச்சு வெளிநாடு போய் தொழில் ரீதியான விஷயங்களை செய்யறதுக்காக வெளிநாடு போவாங்க. 10 12 2 இந்த தொடர்பு குரு பார்வை அப்படிங்கிறது. இந்த குரு பேச்சுக்கு மேலே வெளிநாட்டு பயணங்கள் அமையும். அந்த வெளிநாட்டு பயணங்கள் பொருளாதார ரீதியாக எதிர்காலத்தில் முன்னேற்றத்தை கொடுத்தாலும் இப்போ நிலவரங்கள் இவங்களுக்கு சரியில்லை அப்படிங்கிறத உண்மை. இப்போ நிலவரம் எப்படி சரியில்லை அப்படின்னா 7 12 கூடிய சுக்கிரன் 3ஆம் வீட்டில் இருக்கிறதும் 8 12 கூடிய புதன் 3ஆம் வீட்டில் இருக்கிறது. புதன் தான் சகோதரன், இளைய சகோதரன் அப்படின்னு சொல்றது. செவ்வாய் மூத்த சகோதரன் அப்படின்னு சொல்றது. அப்போ சகோதர வழியில் சொத்து சம்பந்தமான பிரச்சனை, ஏதாவது நிலம் இருந்தது அப்படின்னா அதில் வில்லங்கம் பண்ணுறது, இது உன் சொத்து இல்லை என்னோட சொத்து என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு கேட்கறது, பஞ்சாயத்து பண்ணுறது, கேஸ் போடுறது, தேவையில்லாத வம்புகளுக்கு இழுக்கிறது, இதெல்லாம் இந்த சமயத்தில் நடக்கும். இதெல்லாம் கொடுக்கறது யார் அப்படின்னு கேட்டால் சனி பகவான் தான் இதை கொடுக்குறாரு. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி, அர்த்தாஷ்டம் அப்படிங்கிற சொல் வந்து 8இல் பாதி அப்படின்னு அர்த்தம். ஒரு அஷ்டம சனி நடந்தால் என்ன பலன் நடக்குமோ அதில் பாதி பலனை இந்த அர்த்தாஷ்டம சனி கொடுக்கும். அந்த வகையில் இந்த அர்த்தாஷ்டம சனி 4ல் நிற்கிறதுனால அஷ்டம சனியினுடைய பாதிப்புகளில் பாதி பாதிப்பாக இப்போதைக்கு கொடுத்து காட்டும். 4ஆம் இடம் அப்படிங்கிறது வீடு, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கை அப்படின்னு சொல்லக்கூடியது. 10ஆம் வீட்டு சூரியனும் அங்கே சேர்ந்துட்டார் 4ஆம் வீட்டில். வீடு சம்பந்தமான பணிகள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் இதெல்லாம் குறையும். தொழில் ரீதியாக உங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னா, தொழில் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேணாம். ஆனால் விருச்சிக ராசிக்காரங்க எப்பவுமே தொழிலில் புதுசு புதுசாக அப்பப்போ ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்யாமல் இருக்கவே முடியாது உங்களால் தொழில் சார்ந்த வகையில். இப்போ அப்படி பார்க்கும்போது தொழில் சார்ந்த வகையில் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் புதிய விஷயங்களை ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. பழைய தொழில் செய்யும்போது அதை கண்டினியூ பண்ணுறது நல்லது.
கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. கடன் வாங்கினாலும் அது தொழிலுக்கு சரியாக பயன்படுத்துறது நல்லது. புதிய கடன்கள் வாங்க வேண்டாம், கடன்கள் அதிகமாக வாங்க வேண்டாம். கடன்கள் அதிகமாக வாங்கினா எதிர்காலத்தில் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி நேரிடும். ஸோ இப்போவே பிரச்சனைகள் சொல்லிட்டு இருக்கு. கடன் வாங்கினா பிரச்சனை உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ஏன்னா கடனுக்கான கிரகம் சந்திரன், புதன். அவர் 8க்கும் 11 கூடியவர் புதன். சந்திரன் இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி. அவர் இந்த ராசியில தான் நீச்சம் அடைகிறார். கடன் வாங்கியே கட்டி அழியக்கூடிய ராசி எதுனா விருச்சிகம் தான். கடனால் அழிவு சந்திக்கக்கூடிய ராசி விருச்சிகம் அப்படின்னா அர்த்தாஷ்டமத்திலிருந்து அந்த அழிவினுடைய ஆரம்பம், அந்த விளிம்பு அப்படிங்கிறத காட்டத்தான் செய்யும். ஸோ விருச்சிக ராசி இந்த நேரங்களில் கடன் வாங்க வேண்டாம். தொழிலுக்காக கடன் வாங்க வேண்டாம். தொழிலை விரிவுபடுத்த வேண்டாம். பழைய தொழில் அழகாக கண்டினியூ பண்ணால் அதில் உழைப்புக்கான நேரத்தை அதிகப்படுத்தினா நல்லது விருச்சிக ராசிக்கு. இதுதான் விருச்சிக ராசிக்கு நம்ம அட்வைஸாக கொடுக்குறோம். விருச்சிக ராசிக்காரங்க பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பச்சை நிறம் பயன்படுத்தலாம். அங்கே ராசிநாதன் ராசியிலே உச்சமடையக்கூடிய பிளானட் யாருன்னு கேட்டிங்கன்னா கேது. அவர் 11 லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப உத்தமம். நீர் ராசியாக இருக்கிறதுனால ஆஞ்சநேயருடைய வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை தரும். மனித முகமல்லாத மற்ற முகமுடைய தெய்வங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நரசிம்மர், வாராகி, உக்கிர தெய்வங்கள், இது எல்லாமே விருச்சிக ராசிக்கு இந்த சனியினால் பாதிப்பு அப்படிங்கிறதுனால சனி உக்கிர தெய்வங்கள்னு பேர், கூரை இல்லாத தெய்வங்கள் பேர். இந்த மாதிரியான தெய்வ வழிபாடுகள் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கலைனாலும் கூட மிகப்பெரிய வீழ்ச்சியை நிறுத்தி கொடுக்கும். நியூட்ரலாவது வச்சுருக்கோம். பாதிப்புலேருந்து பாதிப்புக்கும் இல்லாமல் யோகத்துக்கும் இல்லாமல் நியூட்ரலாவது இந்த சமயங்களில் வச்சுக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த விருச்சிக ராசிக்கு இந்த நேரம் இது தேவை, இந்த வழிபாடு தேவை. இந்த அதிர்ஷ்ட நேரத்தை பயன்படுத்துங்க. வெற்றியடைய எனது வாழ்த்துக்கள்.